Hi all, welcome back to my channel. இன்றைக்கி வந்து மசாலா பிரட் டோஸ்ட்டு எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்க போகிறோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் வந்து எடுத்துக்கலாம், இல்லை மார்னிங் டைமில் வந்து டிஃபனாக கூட எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை பவுல் அளவு வந்து கடலை மாவும், அதே பவுலில் வந்து அரை பவுல் அளவு வந்து அரிசி மாவும் எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துட்டேன். அரை பவுல் அளவு வந்து கொத்தமல்லி தழை, ஒரு கால் பவுல் அளவு வந்து கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள், இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்பூன்லேயே வந்து ஃபுல்லாக வந்து கலந்து விடலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்துருங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து ஸ்பூன்லேயே வந்து நீங்கள் இந்த மாவை வந்து பிணைஞ்சிடலாம். இது சப்பாத்தி மாவு பதமோ இல்லை வந்து தோசை மாவு பதமோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பேஸ்ட்டு மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் கலந்து பிணைஞ்சு வச்சுருங்க. இப்போ வந்து நீங்கள் ப்ரெட் எடுத்துகிட்டு இந்த ஒன் சைடில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாகவே வந்து இந்த ஒன் சைடு வந்து நீங்கள் கோட்டிங் கொடுத்துடலாம். ரொம்ப வந்து திக்காவோ இல்லை வந்து ரொம்ப வந்து மெல்லிசான கோட்டிங்கோ கொடுத்தீங்கன்னா வந்து அது தாங்காது. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் ஒவ்வொரு ப்ரெட்டையும் எடுத்து ஒன் சைடாக வந்து இந்த மாதிரி எடுத்து ஃபுல்லாக வந்து நான் கோட்டிங் கொடுத்து நான் எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்கும்போது டக்கு டக்குன்னு எடுத்து போடலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து தோசைக்கல் வந்து காய வச்சது காஞ்சிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ப்ரெட் எடுத்து எந்த பக்கம் கோட்டிங் கொடுத்துருக்கோமோ அந்த பக்கமாக வந்து தோசைக்கல்லில் படுற மாதிரி வச்சுருங்க. இப்போ வந்து இன்னொரு சைடு நம்ம கோட்டிங் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரே டைமில் கூட ரெண்டு சைடும் கோட்டிங் கொடுத்து நீங்கள் வந்து வைக்கலாம். ஆனால் வந்து அது கை ஃபுல்லாமே உங்களுக்கு மாவாயிரும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் வந்து தோசையை திருப்பி போடுற மாதிரி நீங்கள் திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான், வந்து ஈஸியாக ரெடி ஆயிரும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் எல்லா ப்ரெட்டையுமே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நல்லா எல்லா சைடும் கோட்டிங் கொடுத்து நடுவில் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.